அனைவருக்கும் வணக்கங்க. நான் திருப்பூர் மாவட்டத்தில் Ravi Balakrishnan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மங்களம் பகுதியில், திருப்பூர் மங்களம் பகுதியில் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா வனத்துக்குள் திருப்பூர் அப்படிங்கிற ஒரு நல் இயக்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம இந்து அறநிலைத்துறையோட இடம் ஒரு பத்து ஏக்கராவை தத்தெடுத்து அதில் மரங்கள் நடுறதுக்கு ஆவணம் செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ம இந்த ஏரியாவில் ஒரு இரநூறு கண்ணுக்கு பக்கமாக இன்றைக்கி நெட்டியிருக்காங்க. அந்த வனத்துக்குள் திருப்பூர் அவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் அங்கே போர்டு கூட வச்சுருக்காங்க பாருங்க. இது வரைக்கும் பதினோரு வருஷத்தில் இருபத்தஞ்சி லட்சங்கள் மரங்களை நட்டுட்டு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சத்தி ஓராவது மரம் இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஓரளவுக்கு ஆள் உயரில் இருக்கக்கூடிய மரங்க தான். இப்போ இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து வருஷத்தில் நமக்காகவும் நம்ம சந்ததிக்காகவும் உயிர் மூச்சு கொடுக்கக்கூடிய பெரிய மரங்களாக திகழப்போகுது. இது ரொம்ப பெருமையான விஷயங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மக்களும் முன்னெடுத்து அவங்க பகுதியில் அவங்கவுங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ மாதம் ஒரு பத்து மரமாவது நட்டு அதை பராமரித்து கொண்டு வந்தோம்னா மிக அற்புதமாக இருக்குங்க. வனத்துக்குள் திருப்பூர் மாதிரி வனத்துக்குள் உலகத்தையே கொண்டு வரலாம். அதுக்கு உண்டான முயற்சிகளை நம்ம கண்டிப்பாக செய்யலாம். இந்த நிகழ்ச்சியை எடுத்து பண்ணுற வனத்துக்குள் திருப்பூர் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டீமாக இருக்காங்க. அவங்களுக்கு என்னோடய நன்றியில் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் அவங்களோட நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்குது, அதையும் நம்ம பார்ப்போம்.
அந்த சொல்லாடல் வந்து இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய நெகிழ்ச்சியான அதிர்வை எல்லோருக்கும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
இன்றைக்கி அந்த இயக்கத்தோட இருபத்தி அஞ்சு லட்சம் மர மரங்களை முடித்து இருபத்தோராவது மரம் நடுவிழாவோட நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு.
நான் கூட வேற எங்களுடைய சங்கங்கள், ரோட்டரி சங்கம் தஞ்சாவூர் சவுத்தில் இருக்கேன் நான், அவங்க பேசும்போது இதை அடிக்கடி குறிப்பிடுவேன்.
அதில் பெரியவங்கெல்லாம் மேடையில் இருக்காங்க.
ஒரு திருப்பூர் மக்களுடைய ஒரு மனப்பாங்கு, ஒற்றுமை.
கீழே அமர்ந்திருக்கிறவங்களும் சாதாரண ஆள் இல்லைங்க. எல்லாருமே அவங்க பங்குக்கு ஏகப்பட்ட மரங்கள் நட்டியிருக்காங்க.
அந்த திருப்பூர்ல மரம் வைக்கிறதுக்கு எத்தனையோ பேர் வச்சிருக்கலாம்.
அவங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறாங்க.
அந்த வனத்துக்குள் திருப்பூருங்கிறது ரொம்ப ஒரு பெரிய சிந்தனையோட நீண்ட கால ஒரு அடிப்படையில ஒரு செயலோட அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருக்கேன்.
இவங்களோட செயல்களை நாம் பாராட்டுறோம். மேலும் இன்னும் நாட்டு மக்களுக்காக பாடுபடுறவங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல முறையில் மக்களுக்கு சேவை செய்யுமாறு வேண்டிக்கிறேன்.
ஸோ அந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு பதினோராவது ஆண்டு விழாவிலே கலந்து கொண்டதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
நன்றிங்க.
கனவு.